வணக்கம் நண்பர்களே, இயற்கை இளமை சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கணும். அதை தான் எப்பயுமே நான் கடவுள்கிட்ட கேட்பேன். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு கேட்டிங்கன்னா, மட்டன் குழம்பு தான். அதுவும் பாரம்பரியமான முறையில் தான் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு விசில் ஆறு விசில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். வாங்க. ஆ இப்போ வந்துருச்சுப்பா. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்மளுடைய மட்டன் வந்து கரெக்டாக வெந்துருச்சு. இப்போ நம்ம குழம்பு தாளிக்கலாம் வாங்க. நம்ம வந்து ஒரு கை நிறையா வந்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கங்கப்பா. இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் கரெக்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். ரெண்டு தக்காளி எடுத்துங்க. ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு எடுத்துங்க. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுக்கோங்க. வானலில் தேவையான அளவுக்கு வந்து எள்ளு எண்ணெய் ஊற்றிக்குங்க, அதான் ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எண்ணெய் காஞ்சிச்சு. நம்ம வந்து பட்டை ஜீரகம் எல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். அது கூட நம்ம வந்து கையளவு அரிஞ்சு வச்சுக்கிற சின்ன வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். நல்லா கை நிறைய சின்ன வெங்காயம் போட்டுட்டு நம்ம அரிஞ்சு வச்சுக்கிற ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுருங்க. ஸோ அது கூட நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சொன்னோன்னா போடுங்க. சின்ன வெங்காயம் நிறைய போட்டால் நல்லாயிருக்கும் நம்மளுடைய மட்டன் குழம்பு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி போட்டு வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுங்க, உப்பு போட்டுக்கங்கப்பா. ஸோ இது நல்லா வதங்கணும். சின்ன வெங்காயம் பாருங்கள், கண்ணாடி பதம் வரணும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்மளோட மீட் மசாலா வந்து மட்டன் மசாலா வந்து தேவையான அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்ப்பா. இதோடைய வாசனையும் சரி. அரை கிலோவுக்கு வந்து கரெக்டாக பாதி பேக்கெட் போடணும், கரெக்டாக வரும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா எள்ளு எண்ணெயில் வதக்கி எடுத்துக்குவோம். இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற மட்டன் அரை கிலோ மட்டன் வேக வச்சோம்ல. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்மளுடைய மீட் மசாலா பாருங்கள். நம்மளுடைய மீட் வந்து எந்த அளவுக்கு நம்ம காய வச்சு பொரியாக போட்டிருக்கோமோ அந்த அளவுக்கு போட்டோம்னா நமக்கு கறி குழம்பு நல்லா வெந்துடும். ஸோ இப்போ நமக்கு நல்லா கொதிக்கணும். கொதிச்ச பிறகு நான் காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்மளுடைய மட்டன் குழம்பு சூப்பராக மீட் மசாலா மட்டன் குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்னது தான் பழைய காலத்து மாடல் தான் நான் குழம்பு வைக்க போகிறேன்னு சொன்னேன். ஸோ அதுதான் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதோ புளி கரைச்சிட்ருக்கேன்ப்பா. சும்மா கொஞ்சமாக புளி கரைச்சிக்குங்க. கரைச்சிட்டு கொஞ்சமாக புளி ஊற்றிங்க. ஏன்னா அந்த காலத்தில் சட்டியில் குழம்பு வைக்கல புளி கரைச்சி இப்படி தான் ஊற்றுவாங்க.
அவ்வளோதான். இன்னும் ஒரு கொதி வந்தோன்னா நம்ம வந்து ஏற்கனவே மட்டன் வந்து குக்கரில் வேக வச்சு வச்சுருந்தோம்ப்பா. ஸோ நமக்கு வந்து உங்களுக்கு வந்து இந்த குழம்புல புளி ஊற்றின குழம்புல வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றணுன்னா நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றி வைக்கலாம், சரிங்களா? இப்போ குழம்பு கொதிக்கட்டும், கொஞ்சம் பேர் காட்டுறேன். அவ்வளோதான்ப்பா, நம்மளுடைய மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நான் எப்பயும் சொல்கிறது தான், நம்மளோட குழம்புல முத்து முத்தாக கொதி வந்தால் நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ முத்து முத்தாக கொதி வந்துடுச்சு, நம்ம குழம்பு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம சாப்பிட்லாம்.